இன்படியாக
இது அசோக் முன்னாடி விடுங்க ஐயா. அசோக் உள்ள அசோக் போயா, உள்ள போய்.
இந்த நாளிலே வாங்க, இந்த நாளிலே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தினுடைய பொறுப்பு பேராயராக, மாடரேட்டர் கமிஷனரியாக பொறுப்பேற்க இந்த ஆணை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
முன்னாடி முன்னாடி போ.
அதற்கு இணங்க இந்த நேரத்தில் உங்கள் எல்லாருடைய முன்னிலையிலே, குருவானவர்கள், பொறுப்பாளர்கள், அலுவலக பொறுப்பாளர் முன்னிலையிலே நான் இந்த பொறுப்பை ஏற்று உங்களுடைய ஜெபத்திற்காகவும் உங்களுடைய ஒத்துழைப்புக்காகவும் நாங்கள் காத்து நிற்கிறோம். ஆண்டவருடைய நாமம் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படணும், கடவுளுடைய ராஜ்யம் கட்டப்படணும். எல்லாருமாக இணைந்து இந்த திருமணத்தை நாம் முன்னேற்ற பாதையிலே நாம் எடுத்துச் செல்லணும். நமக்காக ஜெபிக்கிறவர்கள், நமக்காக உதவி செய்கிறவர்கள் அநேக மக்கள் இருக்கிறார்கள். எல்லாரும் வரலைன்னாலும் கூட இன்றைக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இன்னும் திருச்சபை பொறுப்பாளர்கள், மற்ற காரியங்கள் எல்லாரும் ஆஹ், வருகிற நாட்களிலே தென்னிந்திய திருச்சபையினுடைய மாடரேட்டருடைய ஆலோசனைப்படி ஆஹ், காரியங்கள் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நான் இந்த மேடையிலே மாடரேட்டர்.